சாதி உணர்வு ஒருத்தர்கிட்ட எப்போ இல்லாமல் போகும்னா, மத உணர்வு எப்போ ஒருத்தர்கிட்ட இருக்கும், மதவெறிங்கிறது ஒருத்தர்கிட்ட எப்போ இல்லாமல் போகும் அப்படின்னா, எல்லா மதத்துக்காரனும் மனுஷங்க தான், மனிதர்கள் தான் அப்படின்னு உணர்றது. நாம் மட்டும்தான் மனிதர்கள், அவங்க வேற ஒரு ஒன்று, அவங்க வேறு இனம், நாமெல்லாம் மனித இனம். முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம் என்கிற இனம், முஸ்லீம் என்பது என்னவென்றால் முஸ்லீம்ங்கிற இனம் அப்படின்னு நினைப்பான். இந்துங்கிற அவன் வேற ஒரு இனம், இந்துங்கிறவங்க அவங்க இந்து, நாம் முஸ்லீம்னு நினைக்கிறான்ல, அவனுக்கு தான் வெறி இருக்கும். நாமெல்லாம் மனிதர்கள்னு எப்போ உணர்றானோ அவங்ககிட்ட மத வெறி இருக்காது, அவங்ககிட்ட சாதி வெறி இருக்காது, சாதி நம்பிக்கையே வந்து இல்லாமல் போயிடும். எப்போ ஒருத்தர்கிட்ட சாதி நம்பிக்கை இல்லையோ, இல்லாமல் போகுதோ, அப்போ நாமெல்லாம் எல்லா சாதிக்காரும் மனுஷங்க தான் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வந்துடும். அப்போ எல்லா மதத்துக்காரனும் மனிதர்கள் தான் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட ஒரு உணர்வு ஒருத்தங்கிட்ட வரும்போது அவங்ககிட்ட மதவெறியே இருக்காது. எல்லா நாட்டு மக்களும் ஒன்று தான், மனிதர்கள் தான் அப்படின்னு உணரும்போது நாடுங்கிற அடிப்படையில் அவனுக்கு வெறி என்பது இல்லாமல் போயிடும். எல்லா மொழி பேசுகிற மனிதர்களும் மக்களும் நாமெல்லாம் மனிதர்கள் தான், எல்லா மொழி பேசுனாலும் நாமெல்லாம் மனிதர்கள்ங்கிறான் அப்படிங்கிற உணர்வு ஒருத்தருக்கு வரும்போது அவனுக்கு மொழி ரீதியான ஒரு வெறி என்பது ஏற்படாது. அதனால் அப்படிப்பட்டவங்க வந்து ஒரு ஆடம்பரமாக கூட வாழ மாட்டாங்க, ஒரு பணக்காரராக கூட வாழ மாட்டாங்க, எளிமையாக தான் வாழ்வாங்க. அந்த உணர்வு நாம் எல்லாம் மனிதர்கள்னு ஒருத்தன் உணர்ந்துட்டான்னா அவன் ஆடம்பரமாக வாழ மாட்டான். எதுக்காக ஆடம்பரமாக வாழ்கிறான்னா, பிறரிடமிருந்து தன்னை வேறுபடுத்தி காட்டுவதற்காக தான், தன்னை உயர்த்துவதற்காக தான், மற்றவங்கள தாழ்த்தணும், அதற்காகத்தான் அவன் வந்து பணக்காரனாக வாழ்கிறான். பணக்காரனாக இருக்கிறதுல சந்தோஷப்படுறான். தனக்கு கார் கதவை திறந்து விடணும், வீட்டில் எடுபடி வேலைகளை பார்க்கணும், மனிதர்களே கீழே பார்க்குறது. தனக்கு தனது சொந்தக்காரங்க தான், தனக்கு தனது குடும்பத்தினர் தான் மனுஷங்க, மற்றவங்கெல்லாம் நம்ம வேறு, அதாவது அடிமைகள், நாமெல்லாம் மாடுகள், அவங்கெல்லாம் ஆடுகள் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஆட்டை வந்து நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். மாடாகிய நம்ம வந்து நம்ம மாடுகளுக்குள்ளே தான் நம்ம ஒழுங்காக இருக்கணும். தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் மாடுகள், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் அடுத்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அந்நியர்கள் எல்லாம் ஆடுகள். அப்போ ஆடுகளை நம்ம என்ன, அடுத்த உயிரினத்தை நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த உணர்வு. அந்த ஆடம்பர மோகமும் இந்த மதவெறி போல தான். ஆடம்பரமாக வாழணும், பணக்காரர் ஆகணும், பெரிய பங்களா கட்டணும், 4-5 பேரை வேலைக்கு வச்சுக்கணும், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மதவெறி போல், மதவெறி தான். மதம் எதுக்காகனா என்னுடைய மதம்தான் உயர்ந்தது, பிற மதத்தை சார்ந்தவர்கள் கீழானவர்கள் அப்படிங்கிறதுக்காக தான் தன்னை பிறரை தாழ்த்தி தன்னை உயர்த்துவது. அதுபோல் சாதி வெறியே எதுனால வருது? பிறரை தாழ்த்துவதற்காகவே, அதன் மூலம் தன்னை உயர்த்தி கொள்வதற்காக, அதன் மூலம் தன்னை உயர்த்தி கொள்வதற்காக தான் சாதி மேலே அவங்க பற்று வச்சுக்கிறாங்க. சாதி வெறியே எதுக்கு? அதாவது நான் இந்த சாதியில் பிறந்துட்டாலே நான் உயர்ந்தவன், நான் எதையுமே செய்ய தேவையில்லை, எனக்கு எந்த தகுதியுமே தேவையில்லை, நல்லா எனக்கு பிறரை மதிக்க தெரியணுங்கிற அவசியம் இல்லை, என்கிட்ட நல்ல பண்புகள் எதுவுமே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் இந்த சாதியில் பிறந்துட்டாலே நான் உயர்ந்தவர் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை. எதையும் செய்யாமல் ஒரு தகுதியே இல்லாமல் நான் உயர்ந்தவர் என்கிற நிலையை அடைய வேண்டும். அதற்கு இந்த சாதி உயர்வு எனக்கு உதவி செய்கிறது. நான் உயர்ந்தவர் என்கிற மனநிலையை இந்த சாதி எனக்கு தருகிறது. ஆதலால் அந்த சாதிக்கு கைமாறாக நான் அந்த சாதியை பாதுகாப்பேன். இதுதான் வந்து சாதியை பாதுகாப்பதற்கான காரணம். அதுபோல் மதமும் அப்படிதான். நான் எதுவுமே செய்யலை, எனக்கு தகுதியே கிடையாது, நல்ல பண்பே கிடையாது, ஆனால் நான் இந்த மதத்தில் பிறந்ததால் நான் உயர்ந்தவர், எனது கடவுள் தான் உயர்ந்தவர், எனது கடவுள் தான் உண்மையானவர், ஒரு உண்மையான கடவுளை நான் பின்பற்றுகிறேன், ஆனால் எனக்கு எந்த தகுதியும் கிடையாது. இந்த மாதிரி எந்த தகுதியும் இல்லாமல் நான் என்னை உயர்த்தி கொள்வதற்கு இந்த மதம் எனக்கு, இந்த மதத்தில் பிறந்ததா இந்த மதம் எனக்கு வழி செய்கிறது, ஆதலால் இந்த மதத்துக்கு விசுவாசமாக இருப்பேன், இந்த மதத்தை நான் பாதுகாப்பேன், பிற மதத்தினரை நான் அழிப்பேன், என் மதத்தை பாதுகாக்க நான் பிற ஒவ்வொரு மதமும் அதான் பண்ணுது. நான் எங்கள் கடவுள் தான் உயர்ந்தது, மற்ற கடவுள்லாம் பொய். இப்படி எல்லா கடவுளும் தன்னை உயர்ந்தது, மற்ற கடவுள்லாம் தாழ்ந்தது, கீழானது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அப்போது நான் உயர்ந்த ஒரு மதத்தில் பிறந்திருக்கிறேன், இந்த மதத்தில் பிறந்ததாலே நான் உயர்ந்து விட்டேன், ஆனால் எனக்கு எந்த தகுதியும் கிடையாது, எனக்கு படிப்பறிவு இல்லை, அல்லது ஒரு கல்வி தகுதி கிடையாது, நல்ல பண்புங்கிறது கிடையாது, ஆனாலும் நான் உயர்ந்து விட்டேன், காரணம் நான் இந்த மதத்தில் பிறந்து விட்டேன். அப்போது அதை என்னுடைய உயர்வுக்கு காரணமாக இருக்கிற இந்த மதத்தை நான் பாதுகாப்பேன். எனது மதத்தை பாதுகாப்பதற்காக எந்த மதத்தினரையும் நான் கொலை செய்வேன், பிற மதத்தினரையும் நான் கொலை செய்வேன் அப்படிங்கிற அந்த உணர்வு தான் மதவெறிக்கு காரணமாக இருக்குது. அதுபோல் சாதியும் அப்படி தான். இந்த சாதியில் பிறந்தனாலே உயர்ந்துட்டேன், அந்த உயர்வு காரணமாக இருக்கிற அந்த சாதியை நான் பாதுகாப்பேன் அப்படி. அதே மாதிரி மொழியும் அப்படி தான். மொழி மேலே பற்று இருக்கலாம், பிற மொழியை அழிச்சிக்கிட்டு நம்ம மொழியை திணிக்கிறாங்க பாருங்கள், அவங்க மேலே திணிக்கிறாங்க பாருங்கள், அதுதான் வெறி. நம்ம மொழியை அழிச்சிட்டு இப்போ சமஸ்கிருதம் என்ன பண்ணுவாங்க, தமிழை அழித்து விட்டு பிற மொழிகளை அழித்து விட்டு சமஸ்கிருதத்தை வாழ வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கள்ல, உயர்ந்தது என்ன நிரூபிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, அது வெறி. இப்போ தமிழ் மொழி நாம் உயர்ந்ததுன்னு நினைக்கிறோம், அதுபோல் பிற மொழியும் வரலாற்றுப்படி தமிழ் மொழி ஒரு நல்ல ஒரு மொழி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்காக நம்ம எந்த மொழியிலையும் போய் திணிக்கலை பாருங்கள், அப்போ நம்மக்கிட்ட வெறி இல்லை. அப்போ நாம் நம்மளை உயர்வாக நினைக்கிறோங்கிறது வந்து வெறி கிடையாது, அது உண்மை, அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை. ஏன்னா நாம் எந்த மொழியும் எந்த மொழியிட்டையும் போய் நம்ம மொழியை திணிக்கலை, எந்த மக்கள்கிட்டையும் போய் நம்ம மொழியை திணிக்கலை. அப்படி திணிக்கிற ஒருத்தர் வந்து வெறி பிடிச்சவங்க.
இப்போ நம்ம தமிழ் மொழியை நம்ம மற்றவங்ககிட்ட திணிக்கிறோம் அப்படின்னா உயர்ந்ததுன்னு நினைக்கிறது வேறு. ஆனால் அதை போய் திணிக்கிறோம் பாருங்கள், உயர்ந்ததுன்னு நினச்சிட்டு போய் திணிக்கிறோம் பாருங்கள், பிற மொழியை அழிக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்கள், அப்போ தான் வந்து நமக்கு வெறி இருக்குன்னு அர்த்தம். நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பற்று தான், பாசம்தான். அதனால் இப்போ ஆங்கிலத்தை வந்து திணிக்கிறாங்க, உலகம் முழுக்க நிறைய திணிக்கப்படுகிறது. அதற்காக அந்த மக்களாலே திணிக்கப்படுகிறது, அந்த அந்நிய மக்களாலே. ஆங்கிலேயர் வந்து திணிக்கலை, முதல்ல அவன் தான் திணிச்சிட்டு போயிட்டான். அது அந்த வேலையை இப்போ மற்றவங்க செஞ்சிட்ருக்காங்க, இந்தியர்களே செஞ்சிட்ருக்காங்க. இந்தியர்களே வந்து என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலத்தை திணிக்கிறாங்க. அப்போ ஆங்கிலம் என்பது ஒரு வெறி தான், ஆங்கில பற்று என்பது ஒரு வெறி தான், அது உண்மையான பற்று கிடையாது. ஏன்னா அதை திணிக்க தான் செய்கிறாங்க, அடுத்த மொழியெல்லாம் அழிப்பதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க. அதுபோல் இந்தியும் அது ஒரு இந்தி பற்று என்பது அது இந்தி பற்று அல்ல, அது வெறி. ஏன்னா பிற மொழிகள் மீது அதை திணிக்கிறார்கள், அதனால் அது வந்து வெறி. அந்த மாதிரி சில சாதிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, சாதிக்காரங்க வந்து தான் தான் உயர்ந்தவன் நினச்சி மற்றவனை அழிப்பான். அப்போ அவன்கிட்ட வெறி இருக்குன்னு அர்த்தம். அவன் எப்போ வந்து அவன் வந்து மற்றவங்க நம்மளை போல தான் அவங்களும், நாம் ஒரு சாதி அவங்க ஒரு சாதி, நம்மளை போல தான் அவங்களும், எல்லா சாதியும் ஒன்று தான், மனுஷங்க தான் அப்படின்னு நினைக்கிறானோ அப்போவே அவன்கிட்ட வந்து சாதி செத்து போக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் ஒன்று தான் நினைக்கிறான் பாருங்க, எல்லா மதத்துக்காரனும் ஒன்று தான், எல்லா சாதிக்காரனும் ஒன்று தான் அப்படிங்கும்போதே, எல்லாருமே மனிதர்கள் தான் நினைக்கும் போதே அவங்ககிட்ட இந்த சாதி வெறி, மத வெறி, மொழி வெறி, நாடுங்கிற வெறி இதெல்லாம் இல்லாமல் போது. அவர் மனிதராகி விட்டார். அவர் ஏற்கனவே வெறி பிடித்தவராக இருந்தால் அந்த வெறி இவரிடம் இல்லை. நாமெல்லாம் மனிதர்கள் என்று உணர்கிறார் பாருங்க. நீ ஜப்பான்காரனாக இருந்தானே, இஸ்ரேல்காரனாக இருந்தானே, இப்போ இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்லே பார்த்து வெறி பிடிச்சவங்க இருப்பாங்க. அதில் அங்கேயே வந்து எல்லாரும் மனுஷன் தானப்பா அப்படின்னு நினைக்கிறவன் அங்கே கண்டிப்பாக ஒரு இருப்பான், அவன் மனுஷன். அவங்க வந்து மனிதர்களாக ஆகிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த வெறிங்கிறது யார், எல்லாரும் மனிதர்கள் தான் நினைக்கும் போது நாமெல்லாம் மனிதர்கள், அவங்ககிட்ட அந்த வெறி இல்லைன்னு அர்த்தம்.